ஆமென்.
இந்த வசனம் எடுத்துக்கொள்ளுங்கள். 1 யோவான் 2ஆம் அதிகாரம் 2ஆம் வசனம். அழகான வசனம். இந்த வசனத்தை நம்ம எப்படி லிட்டரலாக வாசிக்கணுங்கிறத நான் உங்களுக்கு லைட்டாக சொல்லித்தரேன். இதை குறித்து ஆழமான காரியங்களை நம்ம வர்ற வீடியோக்கள் வந்து பார்ப்போம். அதாவது இயேசுவை கிறிஸ்து அல்ல என்று மறுதலிக்கிறவனை அல்லாமல் வேற யார் பொய்யன்? பிதாவையும் குமாரனையும் மறுதலிக்கிறவனே அந்தி கிறிஸ்து. இப்போ இந்த இடத்துல வந்து இந்த குமாரனைன்னு பார்க்கும்போது வந்து இந்த இடத்துல வந்து நம்ம வந்து அதை நம்மளை போடணும். ஏன்னா நம்ம 2 கொரிந்தியர் 6:18 என்ன பார்த்தோம்? நீங்களே குமாரரும் குமாரத்திகளுமா இருப்பீர்கள், நான் உங்களுக்கு பிதாவாக இருப்பேன்னு சொல்லி இயேசு கிறிஸ்து சொல்றார். அப்படின்னா அந்த இடத்துல குமாரன் வந்ததுக்கப்புறம் இந்த இடத்துல உள்ள குமாரன் நம்ம போட்டு பார்க்கணும். அப்படின்னா இப்போ இந்த மகேந்திரன் ஆகிய குமாரன் இயேசு கிறிஸ்து தான் பிதா என்று உங்களுக்கு சுவிசேஷம் அறிவிக்க வருகிறான். அவரை நீங்கள் மறுதளிச்சிங்கன்னா அவன் தான் அந்தி கிறிஸ்து என்று தான் இந்த வசனம் வந்து கூறுகின்றது. இதுதான் இந்த வசனத்துடைய ஆழம். பிதாவையும் குமாரனையும் மறுதலிக்கிறவனே அந்தி கிறிஸ்து.
இது ஒரு கள்ள உபதேசம். இந்த உபதேசத்திலிருந்து நீங்கள் மீட்கப்பட்டால் தான் நீங்கள் கர்த்தராய் இயேசு கிறிஸ்து சொன்ன அந்த ஒன்றான மெய்த்தேவனாகிய உம்மையும், யோவான் 17:3 நீர் அனுப்பினவராகிய இயேசு கிறிஸ்துவையும் அறிவதே நித்திய ஜீவன். எவ்வளவு எவ்வளவு வேதத்தில் உள்ள வார்த்தைகளை இவர்கள் திரிவு படுத்தி போதிக்கிறார்கள் பாருங்க, தங்கள் சத்தியத்தை நிலைநிறுத்துவதற்காக. பிதாவாகிய தேவனாலும், அதாவது பரலோகத்தில் இருக்கிற பிதாவை குறிக்கின்றது, பிதாவின் குமாரனாய் இருக்கிற கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவினாலும். ஆகையால் தெளிவாக விளங்கிக் கொள்ளுங்கள், வேதாகமத்தின் படி இந்த திருத்துவம் என்ற வார்த்தையை எப்படி கிறிஸ்தவர்கள் விளங்கிக் கொள்ளாமல் சில கிறிஸ்தவர்கள் ஒவ்வொரு விதமாக வியாக்கியானம் பண்ணுகிறார்களோ, அதே போல இந்த இயேசு மட்டுமன்று கூறுகின்ற இவர்களும் இந்த ஒவ்வொரு வார்த்தைக்கும் ஒவ்வொரு விதமான விளக்கங்களை கூறிக்கொண்டிருக்கிறார்கள். தேவனே, உம்முடைய வேதத்தில் உள்ள ரகசியங்களையும் நீர் எங்களுக்கு வெளிப்படுத்தி இருக்கின்ற காரியங்களையும் அறியும்படியாக, விசேஷமாய் கேட்கிறவர்களுக்கு அந்த வார்த்தைகள் ஆசீர்வாதமாய் மாறும்படியாக நீர் கிருபை செய்யும். எல்லா காரியத்தையும் உம்முடைய கரத்தில் ஒப்புக் கொடுக்கிறோம். எங்கள் சித்தம் அல்ல உம் சித்தமே நிறைவேறும் என்ற விசுவாசத்தோடு எங்களுக்காக கல்வாரி மட்டும் சிலுவை சுமந்த இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே கேட்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென். இப்போ நாங்கள் இந்தியாவிலே இருக்கின்ற மகேந்திரனையும் சகோதரன் ஆஸ்டின் அவர்களையும் பார்க்கிறோம். மிகவும் பயங்கரமான ஒரு குற்றச்சாட்டை கிறிஸ்தவர்கள் மேல் வைக்கிறார்கள். 1 யோவான் 2ஆம் அதிகாரம் 22, 23 நான் வாசிக்கிறேன், கேளுங்கள். இயேசுவை கிறிஸ்து அல்ல என்று மறுதலிக்கிறவனே அல்லாமல் வேறு யார் பொய்யன்? இயேசுவை கிறிஸ்து அல்ல என்று மறுதலிக்கிறவன். வடிவ தெளிவாக நீங்கள் பார்த்துக் கொள்ளுங்கள்.
அவன்தான் பொய்யன். இயேசுவை மெசியா என்று ஏற்றுக்கொள்ளாவிட்டால் அவன் பொய்யன். பிதாவையும் குமாரனையும் மறுதலிக்கிறவனே அந்தி கிறிஸ்து. இது பரலோகத்தில் இருக்கிற பிதாவை சொல்லுகிறது. ஆனால் இவர்கள் சொல்றார்கள் அது இயேசுவை குமாரன் என்றால் தங்களையும் என்று. எவ்வளவு எவ்வளவு வேதத்தில் உள்ள வார்த்தைகளை இவர்கள் திரிவுபடுத்தி போதிக்கிறார்கள் பாருங்க, தங்கள் சத்தியத்தை நிலைநிறுத்துவதற்காக. தெளிவாக நீங்கள் விளங்கிக் கொள்ளுங்கள். குமாரனை மறுதலிக்கிறவன் பிதாவை உடையவன் அல்ல. ஒரு மனிதன் இயேசுவை மறுதலித்தால் அவன் இயேசு பிதாவை உடையவன் அல்ல, அவன் பிதாவை ஏற்றுக்கொள்ளவில்லை என்றால் பிதாவினிடத்திலிருந்து தான் இயேசுவானவர் இந்த உலகத்துக்கு வருகிறார். குமாரனை அறிக்கெடுக்கிறவன் பிதாவை உடையவனாய் இருக்கின்றான். நீங்கள் தெளிவாக விளங்கிக் கொள்ளுங்கள். இப்ப இந்த வார்த்தையை சொல்லுகின்ற பொழுது நாங்கள் இதை மத்தேயு 10ஆம் அதிகாரத்துக்கு நாங்கள் கடந்து போகிறோம். நீங்கள் தெளிவாக பாருங்கள். மத்தேயு 10ஆம் அதிகாரத்தை நான் உங்களுக்கு வாசித்து காட்டுகிறேன். அங்கு இந்த வார்த்தையினுடைய விளக்கம் தெளிவாக சொல்லப்படுகின்றது. நான் மத்தேயு 10ஆம் அதிகாரம் 32 வாசிக்கிறேன், கேளுங்கள். மனுஷர் முன்பாக என்னை அறிக்கை பண்ணுகிறவன் எவனோ அவனை நானும் பரலோகத்தில் இருக்கிற என் பிதாவின் முன்பாக அறிக்கை பண்ணுவேன். என்ன அழகாக இயேசு சொல்றார். நீங்கள் என்னை அறிக்கையிட்டால் பூலோகத்தில், பரலோகத்தில் இருக்கிற பிதாவின் முன்பாக நானும் உங்களை அறிக்கை பண்ணுவேன். அப்ப யார் பிதா, யார் குமாரன்? தெளிவாக யோசித்துக் கொள்ளுங்கள். அதாவது இயேசுவானவர் பிதாவினிடத்தில் எங்களை அறிக்கை பண்ணுவதாக மத்தேயு 10ஆம் அதிகாரம் 33வது வசனத்திலே திட்ட தெளிவாக சொல்லுகிறார். இன்னொன்று சொல்லுகிறார் 33வது வசனத்திலே தெளிவாக வாசியுங்கள். மனுஷர் முன்பாக என்னை மறுதலிக்கிறவன் எவனோ நானும் பரலோகத்தில் இருக்கிற என் பிதாவின் முன்பாக மறுதலிப்பேன். என்ன அழகண்டு யோசியுங்கள். ஆகையால் பிதா என்றும் குமாரன் என்றும் அங்கு குறிக்கப்படுகிறது கர்த்தராய் இயேசு கிறிஸ்துவை. இப்ப இவர்கள் 1 யோவான் 2ஆம் அதிகாரம் 22, 23 வைத்தல்லவா இப்படி கூறினார்கள். இப்ப நான் உங்களுக்கு இன்னொரு வார்த்தையை எடுக்கிறேன் பாருங்கள். 2 யோவான் 3ஆம் வசனத்தை நான் வாசிக்கப் போகிறேன். அதில் ஒரு அதிகாரம் தான் இருக்கின்றது. ஆகையால் 3ஆம் வசனத்தை நான் வாசிக்கிறேன், கேளுங்கள். பிதாவாகிய தேவனாலும், அதாவது பரலோகத்தில் இருக்கிற பிதாவை குறிக்கின்றது, பிதாவின் குமாரனாய் இருக்கிற கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவினாலும். எவ்வளவு அழகண்டு பாருங்கள். பிதாவாகிய தேவனாலும் பிதாவின் குமாரனாய் இருக்கிற கர்த்தராய். இப்ப நாங்கள் இயேசுவை பிதாவின் குமாரனாய் இருக்கிற கர்த்தராய் இயேசு கிறிஸ்து தான் சொல்லணும் இந்த வேதத்தின்படி. அப்படித்தான் இங்கு சொல்லப்பட்டிருக்கின்றது. ஆகையால் இயேசுவை குமாரன் என்று சொல்வதில் எந்த தவறும் இல்லை. பிதாவின் அவர் குமாரன், அவர் ஆனால் கர்த்தராய் இயேசு கிறிஸ்து. இங்கே பாருங்கள் எவ்வளவு வேதம் அழகென்று. கிருபையும் இரக்கமும் சமாதானமும் சத்தியத்தோடும் அன்போடும் கூட உங்களோடு இருப்பதாக. ஆகையால் நீங்கள் ஒன்றை தெளிவாக சிந்தியுங்கள். இந்த வார்த்தையிலே ரைட்? பிதா என்றும் குமாரன் என்றும் சொல்லப்படுகிறது இயேசுவை. ஏனென்றால் வேதம் சொல்லுகிறது, யார் அந்தி கிறிஸ்து? இயேசுவை கிறிஸ்து என்று ஏற்றுக்கொள்ளாதவர்கள். ஆகையால் வேதாகமத்தின்படி நாங்கள் திட்ட தெளிவாக பார்த்தோம், குமாரன் தான் வானத்தையும் பூமியையும் படைத்தார். நாங்கள் இன்னொன்று வேதத்துக்கூடாக திட்ட தெளிவாக பார்த்தோம், இயேசுவே தன்னை மனுஷகுமாரன் என்றும் தேவகுமாரன் என்றும் சித்தரிக்கின்றார். அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. அடுத்ததாக நாங்கள் வேதத்தில் இன்னும் தெளிவாக பார்த்தோம், குமாரன் தான் இந்த உலகங்களை உண்டாக்கினார் என்று. அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. இன்னொன்று நாங்கள் பார்த்தோம், இயேசுவானவரே திட்ட தெளிவாக சொல்றார், நானும் பிதாவும் சாட்சி கொடுக்கிறோம், அதே நேரம் என்னை குறித்து பிதாவும் சாட்சி கொடுக்கிறார். நாங்கள் இருவர் இரண்டு பேருடைய சாட்சி மெய் என்று உங்கள் நியாயப்பிரமாணத்தில் எழுதியிருக்கிறது. ஆகையால் எங்களுடைய சாட்சி இரண்டு பேருடைய சாட்சி. ஆகையால் தெளிவாக விளங்கிக் கொள்ளுங்கள், வேதாகமத்தின் படி இந்த திருத்துவம் என்ற வார்த்தையை எப்படி கிறிஸ்தவர்கள் விளங்கிக் கொள்ளாமல் சில கிறிஸ்தவர்கள் ஒவ்வொரு விதமாக வியாக்கியானம் பண்ணுகிறார்களோ, அதே போல இந்த இயேசு மட்டுமன்று கூறுகின்ற இவர்களும் இந்த ஒவ்வொரு வார்த்தைக்கும் ஒவ்வொரு விதமான விளக்கங்களை கூறிக்கொண்டிருக்கிறார்கள். இவர்களுக்குள்ளே ஒரு ஒற்றுமை இல்லை. எப்படி அந்த சபைகள் எல்லாம் தவறென்று இவர்கள் தெளிவாக சொல்லுகிறார்களோ, அதே போல இந்த நம்பிக்கையை நம்புறவர்களும் ஆயிரம் ஆயிரமாய் பிரிந்து காணப்படுகிறார்கள். இவர்களுக்குள்ளே ஒற்றுமை இல்லை, இவர்களுக்குள்ளே ஒரு சத்தியம் இல்லை. ஆகையால் முதல் இவர்கள் செய்ய வேண்டிய காரியம் என்ன தெரியுமா? இந்த நம்பிக்கையுடைய இவர்கள் எல்லாரும் முதல் ஒற்றுமைக்குள் கடந்து வர வேண்டும். எப்படி மற்ற சபைகள் எல்லாம் இன்றைக்கு இயேசுவை வைத்து பிரிந்து கொண்டு தேவனுடைய வார்த்தைக்கு விரோதமாக அநேக சபைகள் உபதேசம் பண்ணி கொண்டிருக்கின்றதோ, அதே போல இவர்களும் அதைத்தான் செய்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் என்ன கவலை என்றால், இவர்கள் மற்ற சபைகள் விக்கிர ஆராதனை என்றும் அந்தி கிறிஸ்து என்றும் கிறிஸ்தவர்கள் இல்லை என்றும் சொல்ல முயற்சி பண்ணுகிறார்கள். இது வேதத்துக்கு முரணான ஒரு உபதேசம். நான் திட்ட தெளிவாக சொல்லுகிறேன், ஏனைய கிறிஸ்தவர்கள் இயேசுவை குறித்த அறிவு குறைவாக இருந்தாலும் அநேக சபைகளில் இருக்கின்ற கிறிஸ்தவர்கள் இயேசுவை ஜீவன் உள்ள தேவனாக ஏற்றுக்கொள்ளுகிறார்கள். ஆனால் அந்த ஜீவனுள்ள தேவனுடைய தன்மையை குறித்து அவர்கள் அறிவு குறைவு. ஆனால் நீங்கள் என்ன செய்கிறீர்கள் என்றால், வேதத்தில் தெளிவாக இருக்கிற பிதாவையும் பரிசுத்தாவியையும் மறுதலிக்கிறீர்கள். இது வேதத்துக்கோ அல்லது வேத சரித்திரத்திலோ இல்லாத ஒரு உபதேசம். இது ஒரு கள்ள உபதேசம். இந்த உபதேசத்திலிருந்து நீங்கள் மீட்கப்பட்டால் தான் நீங்கள் கர்த்தராய் இயேசு கிறிஸ்து சொன்ன அந்த ஒன்றான மெய்த்தேவனாகிய உம்மையும், யோவான் 17:3 நீர் அனுப்பினவராகிய இயேசு கிறிஸ்துவையும் அறிவதே நித்திய ஜீவன். ஆக நாங்கள் நித்திய ஜீவனை பெற வேண்டும் என்றால் ஒன்றான மெய்த்தேவனாகிய பிதாவையும் அவர் அனுப்பின இயேசு கிறிஸ்துவையும் நாங்கள் அறிந்தால் மட்டும்தான் நாங்கள் நித்திய ஜீவனை பெற முடியும். ஆகையால் இவ்வாறான போதனையை நீங்களும் ஏற்றுக்கொண்டு மற்றவர்களுக்கும் போதித்து நீங்களும் ஜீவனை இழந்து அவர்களையும் அந்த நிலைக்குள் தள்ளிவிடாதீர்கள்.